இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி 19, 2025 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 6ஆம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, மாலை 6:37 வரைக்கும் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு சதய நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க இன்னைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி நண்பர்களே, அலுவலக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறையால் புதுமைகளை ஏற்படுத்துவீர்கள். நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். எதிர்பாராத திடீர் பண வரவுகள் சிலருக்கு ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறி இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மொத்தத்தில் இன்று நன்மை நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் பொறுப்புகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரம் புதுமையான நாள். கிருத்திகை நட்சத்திரம் தீர்வு கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். ரிஷபராசி நண்பர்களே, குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் புதுவிதமான சூழல்கள் ஏற்படும். வித்தியாசமான சிந்தனைகள் மற்றும் முயற்சிகள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய சுயரூபம் வெளிப்படும். பூர்வீக சொத்துகளால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று சாந்தம் வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாள். ரோகிணி நட்சத்திரம் முயற்சிகள் மேம்படும். மிருகசீஷம் நட்சத்திரம் லாபகரமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுனராசி நண்பர்களே, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளின் வழியில் வரன் அமையும். பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல் மறையும். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மொத்தத்தில் இன்று ஆர்வம் நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் ஆரோக்கியம் மேம்படும். திருவாதிரை நட்சத்திரம் ஆதாயகரமான நாள். புனர்பூசம் நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம்.
கடகம் ராசி நண்பர்களே, வியாபாரத்தில் புதிய அணுகுமுறைகள் கையாள்வீர்கள். சிந்தனை போக்கில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். செய்கின்ற முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். மாமனார் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். இடமாற்றம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். தள்ளிப்போன சில ஒப்பந்தம் சாதகமாகும். பாகப்பிரிவினை தொடர்பான எண்ணம் மேம்படும். மொத்தத்தில் இன்று சுகம் நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் குழப்பங்கள் விலகும். பூசம் நட்சத்திரம் ஒத்துழைப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரம் ஒப்பந்தம் சாதகமாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சிம்மராசி நண்பர்களே, எதிர்பாராத உதவியால் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் சற்று குறையும். பெற்றோரின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். விலகிச் சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். வழக்கு தொடர்பான பணிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஒப்பந்த பணிகளில் இழுபறிகள் மறையும். மொத்தத்தில் இன்று வெற்றி நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். பூரம் நட்சத்திரம் சிந்தனைகள் மேம்படும். உத்திரம் நட்சத்திரம் இழுபறிகள் மறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கன்னிராசி நண்பர்களே, பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை அறிந்து செயல்படவும். பேச்சுகளில் கனிவு வேண்டும். பணிபுரியும் இடத்தில் மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். கடன் தொடர்பான சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். மொத்தத்தில் இன்று மேன்மை நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் சோர்வான நாள். அஸ்தம் நட்சத்திரம் கனிவு வேண்டும். சித்திரை நட்சத்திரம் அனுபவம் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். சிகை அலங்கார பணிகளில் ஒருவித ஈர்ப்பு ஏற்படும். எதிர்மறை சிந்தனைகளால் சோர்வுகள் உண்டாகும். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். அசதிகள் மூலம் சோர்வு காலதாமதமும் ஏற்படும். செய்யும் முயற்சியில் மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். தனிமை சார்ந்த செயல்களில் ஆர்வம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று ஆக்கப்பூர்வமான நாள். சித்திரை நட்சத்திரம் ஈர்ப்பு உண்டாகும். சுவாதி நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். விசாக நட்சத்திரம் ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம்.
விருச்சிகராசி நண்பர்களே, அலுவலக பணிகளில் மதிப்புகள் மேம்படும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் அமையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பொது காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் மேம்படும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று சோர்வு விலகும் நாள். விசாகம் நட்சத்திரம் மதிப்புகள் மேம்படும். அனுசம் நட்சத்திரம் ஆதரவான நாள். கேட்டை நட்சத்திரம் பயணங்கள் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசி நண்பர்களே, பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த இழுபறியான சூழல் குறையும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் அடைவீர்கள். உணவுத்துறைகளில் இருப்போருக்கு ஆதாயம் மேம்படும். வியாபாரம் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். வெளி வட்டாரங்களில் மதிப்புகள் அதிகரிக்கும். வாகனங்களில் உள்ள பழுதுகளை சீர் செய்வீர்கள். மொத்தத்தில் இன்று கவலை மறையும் நாள். மூலம் நட்சத்திரம் இழுபறிகள் குறையும். பூராடம் நட்சத்திரம் ஆதாயம் மேம்படும். உத்திராடம் நட்சத்திரம் மதிப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகரம் ராசி நண்பர்களே, உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தெய்வீக செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். சமூக பணிகளில் செல்வாக்கு மேம்படும். தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வேலையாட்கள் ஒத்துழைப்புகள் மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். நேர்மைக்குண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். அரசு சம்பந்தமான செயல்பாடுகளில் தாமதம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று நட்பு மேம்படும் நாள். உத்திராடம் நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். திருவோணம் நட்சத்திரம் செல்வாக்கு மேம்படும். அவிட்டம் நட்சத்திரம் திருப்தியான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். கும்பராசி நண்பர்களே, பேச்சுகளில் நிதானம் வேண்டும். செயல்பாடுகளில் திருப்தியற்ற மனநிலையினால் குழப்பங்கள் உண்டாகும். சமூக பணிகளில் இருப்பவர்கள் சிந்தித்து செயல்படவும். எதிர்பாராத செலவுகள் மூலம் விரயங்கள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உருவாகும். மொத்தத்தில் இன்று புரிதல் மேம்படும் நாள். அவிட்டம் நட்சத்திரம் நிதானம் வேண்டும். சதயம் நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். பூரட்டாதி நட்சத்திரம் அனுபவங்கள் பிறக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம்.
மீனராசி நண்பர்களே, வரவுகளால் ஆபரண சேர்க்கை உண்டாகும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். வாகனம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பள்ளி பருவ நண்பர்களின் சந்திப்புகள் ஏற்படும். சுபகாரிய விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். மொத்தத்தில் இன்று தெளிவு பிறக்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரம் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் முயற்சிகள் கைகூடும். ரேவதி நட்சத்திரம் சந்திப்புகள் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இள சிவப்பு நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.